வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை அறிக்கை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக்கும் போட்டுடுங்க. இன்றைய வானிலை அறிக்கை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் என்ன, இன்னைக்கு வானிலை நிகழ்வு எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒடிசா ஆந்திர கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒட்டிய பகுதிகளில் ஒரு மேலடுக்கு சுழற்சி மற்றும் குஜராத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இந்த சுழற்சிகள் ஊடாக பயணிக்கக்கூடிய இந்த Monsoon ட்ரஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தாழி அமைப்பு, இந்த தென்மேற்கு பருவமழையை ஒட்டிய த தாழி அமைப்பானது நிலவுகிறது. இதன் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த அமைப்புகள் காரணமாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் சற்று தீவிரமடைய வாய்ப்பு. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு கரையோர பகுதிகளில் இன்று பல பகுதிகளில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. வெப்பச்சலன மழையும் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இருக்கும். அதே நேரத்தில் மத்திய இந்திய பகுதிகளிலும் பரவலாக மழை இருக்கும். இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் திண்டுக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் பரவலாக நேற்றை போலவே இன்றும் மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற ஏனைய மாவட்டங்கள் நீலகிரி உட் நீலகிரி மாவட்டத்திலையும் மிதமான மழை இருக்கும். கொடைக்கானல் மற்றும் வால்பாறை, சின்னக்கல்லாறு இந்த பகுதிகளில் மிதமான மழை. மற்ற ப ஏனைய பகுதிகள் Chennai உட்பட ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் இருக்கும். குறிப்பாக மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள் மற்றும் காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகள் வயநாடுலையும் மிதமானது முதல் கனமழை இருக்கும். கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, உத்தர கன்னடா மற்றும் கோவா இந்த கடலோர ப பகுதிகளில் கனமழை இன்னைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. பெங்களூரு உள்பட மாண்டியா, தும்கூர், தாவணகரே, சிக்மகளூரு, சிவமோகா மற்றும் தார்வாத், ஹூப்ளி, பாகல்கோட், பீஜாப்பூர், பீதர், குல்பர்கா ஆகிய பகுதிகள் மற்றும் பல பகுதிகளில் உட்புற கர்நாடகாவிலையும் பல பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. தெலுங்கானா மற்றும் ஆந்திராவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று நம்ம வைடு ஸ்ப்ரெட் ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.